Swiss Tamil T V வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம்.
வணக்கம். சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தியாசிரியர் வினோத் கண்ணன், செய்திகள் வாசிப்பவர் தேவா மதன். காலநிலை மாற்றம் குறித்து சுவிஸ் விஞ்ஞானிகள் புதிய கண்டுபிடிப்பு. காலநிலை மாற்றம் குறித்து சுவிட்சர்லாந்து ஆய்வாளர்கள் புதிய தகவல்களை வெளியிட்டுள்ளனர். காலநிலை மாற்றம் காரணமாக நாளொன்றின் காலம் நீடிக்கப்பட்டுள்ளதாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். துருவப் பகுதிகளில் பனிப்பாறை உருகி சமுத்திரங்களில் கலப்பதாக சுட்டிக்காட்டுகின்றனர். இதன் காரணமாக பூமியின் சுழற்சி வேகம் குறைவடைந்துள்ளதாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஜூரிச் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் ஆய்வாளர் மெட்பா கியாசி ஜவாண்டி இந்த தகவல்களை வெளியிட்டுள்ளார். காலநிலை மாற்றத்தினால் நாளொன்றின் காலம் ஒன்று புள்ளி மூன்று மூன்று செகண்ட்களினால் நீளமாவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். காலநிலை மாற்றம் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் பூமி மற்றும் நிலவின் சுழற்சியில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காலநிலை மாற்றம் காரணமாக நிலவின் சுழற்சி வேகம் இரண்டு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் மில்லி செகண்ட்களினால் நீடிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். காலநிலை மாற்றத்தினால் ஏற்படக்கூடிய தாக்கம் வேகமடைந்து வருவதாகவும் ஆய்வாளர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். சுவிஸ் வலைஸ் கண்டோனில் இரண்டு மலையேறிகள் பலி. சுவிட்சர்லாந்தில் இரண்டு மலையேறிகள் விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளனர். வலைஸ் கண்டோனில் இந்த விபத்து சம்பவம் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முப்பத்தி ஐந்து மற்றும் நாற்பத்தி நான்கு வயதான இரண்டு சுவிட்சர்லாந்து பிரஜைகளே இவ்வாறு விபத்தில் சிக்கி பலியாகியுள்ளனர். மலையேறிகள் தொடர்பில் எவ்வித தகவல்களும் கிடைக்காத காரணத்தினால் போலீசாருக்கு தகவல் அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கைகளின் போது குறித்த இருவரினது சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதுடன் மரணங்களுக்கான காரணங்கள் இதுவரை கண்டறியப்படவில்லை. சுவிட்சர்லாந்தில் ஏதிலி கோரிக்கையாளர்களின் எண்ணிக்கையில் வீழ்ச்சி. சுவிட்சர்லாந்தில் ஏதிலி கோரிக்கையாளர்களின் எண்ணிக்கையில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஜூன் மாதம் சுவிட்சர்லாந்தில் ஏதிலி கோரிக்கை விண்ணப்பங்களின் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம், இந்த ஆண்டு மே மாதம் என்பவற்றுடன் ஒப்பீடு செய்யும் போது ஜூன் மாத ஏதிலி கோரிக்கை விண்ணப்பங்கள் வீழ்ச்சியடைந்தது தெரிய வந்துள்ளது. அதிக எண்ணிக்கையிலான உக்ரைன் ஏதிலி கோரிக்கையாளர்கள் நாடு திரும்பியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. உக்ரைன் ரஷ்ய போரை தொடர்ந்து சுவிட்சர்லாந்து அரசாங்கம் உக்ரைன் பிரஜைகளுக்கு விசேட எஸ் ஏதிலி பாதுகாப்பு திட்டம் ஒன்றை அறிமுகம் செய்திருந்தது. இந்த திட்டத்தின் அடிப்படையில் இதுவரை ஆறு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி எண்பத்தி ஒன்பது உக்ரைன் பிரஜைகளுக்கு ஏதிலி அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதம் தொடக்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொரு பேர் ஏதிலி அந்தஸ்து கோரிக்கை விண்ணப்பம் செய்துள்ளனர் எனவும் இது மே மாதத்தை விட குறைவான எண்ணிக்கை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்தில் எடை குறைப்பு மருந்து பயன்பாடுகள் அதிகரிப்பு. உடல் எடையை குறைப்பதற்காக பயன்படுத்தப்படும் ஊசி மருந்து வகைகளை சுவிட்சர்லாந்து மக்கள் அதிக அளவில் பயன்படுத்துவதாக தெரிவிக்கப்படுகிறது. சூரிச் பல்கலைக்கழகத்தினால் அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. ஊசி மருந்து விலை குறைவாக காணப்படுகின்றமையினால் அதிக அளவிலான மக்கள் இந்த புதிய எடை குறைப்பு ஊசி மருந்தை பயன்படுத்துவதாக தெரிவிக்கப்படுகிறது. கனடா, அமெரிக்கா, ஜெர்மனி போன்ற நாடுகளை விடவும் சுவிட்சர்லாந்து மக்கள் அதிக அளவில் இந்த எடை குறைப்பு மருந்தினை பயன்படுத்துவதாக தெரிய வந்திருக்கின்றது. சூரிச் பல்கலைக்கழகத்தின் சட்ட மற்றும் மருத்துவ பேராசிரியர் கேஸ்டின் நோயிலே வாக்கிங்கர் தலைமையிலான குழுவினர் இந்த ஆய்வினை மேற்கொண்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் எடை குறைப்பு தொடர்பான மருந்து பயன்பாட்டுக்கு அனுமதி வழங்கப்பட்டு குறுகிய காலத்தில் அதிக எண்ணிக்கையிலானோர் இந்த மருந்தை பயன்படுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஏனைய நாடுகளில் முன்னதாகவே இந்த தடுப்பு மருந்து பயன்படுத்துவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அமெரிக்காவில் பன்னிரண்டாயிரம் சுவிஸ் பிராங்குகளுக்கு விற்பனையாகும் இந்த மருந்து சுவிட்சர்லாந்தில் இரண்டாயிரம் சுவிஸ் பிராங்குகளுக்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஜெனீவா விமான நிலையத்தில் அறிமுகமாகும் புதிய கட்டண நடைமுறை. சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா விமான நிலையத்தில் புதிய கட்டண நடைமுறை ஒன்று அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு முதல் ஒலி மாசுறுதல் தொடர்பில் கட்டண அறவீட்டு திட்டம் ஒன்று அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இரவு பத்து மணியின் பின்னர் புறப்படும் விமானங்களிடமிருந்து கட்டணம் அறவீடு செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐரோப்பிய நாடுகளது விமானங்களுக்கான கட்டணம் ஐயாயிரம் முதல் இருபதாயிரம் சுவிஸ் பிராங்குகள் வரையில் அறவீடு செய்யப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சர்வதேச விமானங்களுக்கான கட்டணம் பத்தாயிரம் முதல் நாற்பதாயிரம் சுவிஸ் பிராங்குகளாக அறவீடு செய்யப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜெனீவா விமான நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் இந்த விடயத்தினை அறிவித்துள்ளார். காலம் தாழ்த்தி பயணங்களை மேற்கொள்ளும் விமானங்களிடம் இந்த கட்டண அறவீட்டு முறை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இந்த கட்டண அறவீட்டு முறை அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சார்த்த அடிப்படையில் முன்னெடுக்கப்பட்ட திட்டங்களின் போது அப்போது விமானங்களினால் எழுப்பப்படும் ஒலி குறைவடைந்தது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்து ஜெனீவா நகர மக்கள் விமானத்தில் எழுப்பப்படும் ஒலி தொடர்பில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை சுமத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இரவு நேரங்களில் பயணங்களை மேற்கொள்வோரிடம் கூடுதல் கட்டணங்கள் அறவீடு செய்யப்படும் சாத்தியங்கள் காணப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் தொடர்ச்சியாக அதிகரித்துச் செல்லும் வீட்டு வாடகை. சுவிட்சர்லாந்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் ஆறு மாதங்களில் வீட்டு வாடகைகள் அதிகரித்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி முதல் ஜூன் வரையிலான காலகட்டத்தில் சுவிட்சர்லாந்தில் வீட்டு வாடகை இரண்டு புள்ளி ஆறு சதவிகிதம் வரை அதிகரித்துள்ளது. நேற்று முன்தினம், அதாவது ஜூலை பதினைந்தாம் தேதி வெளியான கோம்கேட் ரெண்ட் இண்டெக்ஸ் எனும் ஆய்வு மையத்தின் ஆய்வு முடிவுகளில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. சுவிஸ் மார்க்கெட் குரூப் எனும் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநரான மார்டின் வேப்பர் என்பவர் இந்த வீட்டு வாடகை உயர்வில் இப்போதைக்கு மாற்றம் ஏற்பட போவதில்லை என்கின்றார். மாறாக இன்னமும் வாடகை உயர்வு தொடரும் என்றே எதிர்பார்ப்பதாக குறிப்பிடுகின்றார். இதற்கு ஒரு காரணம் என்னவென்றால் புதிய கட்டடங்கள் கட்டுதல் வரும் மாதங்களில் அதிகரிக்கப் போவதில்லை என்பதால், எனவே நிலவும் வீட்டு தட்டுப்பாடுகள் மேலும் மோசமடையலாம் என்றும் அவர் தெரிவிக்கின்றார். என்றாலும் வாடகை வீடுகளில் வசிப்போருக்கு ஆறுதல் அளிக்கும் ஒரே ஒரு செய்தி இருக்கின்றது. அது என்னவென்றால், வாடகை உயர்வுக்கு எதிராக சில பிரேரணைகள் வாக்கெடுப்புகள் வரவுள்ளதால் மக்கள் சில விடயங்களில் மாற்றங்களை ஏற்படுத்த இயலும் என எதிர்பார்க்க முடியும். சுவிட்சர்லாந்தில் எண்பத்தி எட்டாயிரம் சுவிஸ் பிராங்குகளுடன் சிக்கிய நைஜீரிய கும்பல். சுவிட்சர்லாந்தில் உள்ள பல்வேறு போலீஸ் பிரிவுகள் எட்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் கொக்கைன் மற்றும் எண்பத்தி எட்டாயிரம் சுவிஸ் பிராங்குகளை கைப்பற்றியுள்ளன. மேற்கு ஆப்பிரிக்காவிலிருந்து மேற்கொள்ளப்படும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுக்கு எதிரான உலகளாவிய ஒருங்கிணைக்கப்பட்ட நடவடிக்கையின் ஒரு பகுதியாக மேற்கொள்ளப்பட்ட தேடுதல்களின் போதே இவை கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பாக இருபத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் பத்து பேர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் நைஜீரியாவை சேர்ந்தவர்கள் என்று சமஷ்டி போலீஸ் அலுவலகம் தெரிவித்துள்ளது. போலீசாரை கண்டதும் ஆற்றில் குதித்தவர் சடலமாக மீட்பு. லுசர்ன் போலீஸ் ரோந்து படையினரால் தடுத்து நிறுத்தப்பட்ட போது தப்பிச் சென்று ஆற்றில் குதித்தவர் தற்போது சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். ஜூன் முப்பதாம் திகதி பதினோரு மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சந்தேகத்திற்கிடமான நபரின் நடத்தை காரணமாக போலீசார் அவரை சோதனை செய்ய முற்பட்டனர். அவர் போதைப்பொருள் குற்றத்துடன் தொடர்புடையவராக இருக்கலாம் என்று சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. ரொய்ஸ் ஆற்றில் சென்கால் பிரிட்ஜ் பகுதியில் குதித்த அவரை கண்டுபிடிக்க போலீசார் பாரிய தேடுதல் வேட்டை நடாத்தியும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த நிலையில் கடந்த எட்டாம் தேதி அவருடைய சடலம் ஆர்கவ் கண்டோனில் உள்ள ரோய்ஸ் ஆற்றிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக சட்டமா அதிபர் அலுவலகம் அறிவித்துள்ளது. பாசல் கண்டோனில் புதிய மோசடி மூலம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பிராங்குகள் மோசடி. கடந்த சில நாட்களில் பாசல் ஸ்டட்டில் இரண்டு மோசடி குற்றங்களில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பிராங்குகள் திருடப்பட்டுள்ளன. நேற்று செவ்வாய்க்கிழமை பாசல் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் அறிவித்தபடி மோசடி செய்பவர்கள் தொலைபேசி மூலம் கணக்கு அணுகல் தரவை பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குற்றவாளிகள் ஒரு வங்கி ஊழியர்களாக காட்டிக்கொண்டு ஹேக்கர்களின் அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி வாடிக்கையாளர்களின் வங்கிக்கு ஆபத்து உள்ளதென கூறி வாடிக்கையாளர்களை வற்புறுத்தி வங்கி தரவுகளை கேட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மோசடி செய்பவர்கள் சுவிஸ் ஜெர்மன் மொழி பேசியதாகவும் பாதிக்கப்பட்டவர் மூலம் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான குற்றவாளிகள் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை. போலீசாரோ அல்லது வங்கி ஊழியர்களோ யாரையும் வங்கி அணுகல் விவரங்களை வழங்கவோ அல்லது வங்கி அல்லது நிதி நிறுவனத்திலிருந்து பணத்தை எடுக்கவோ கேட்க மாட்டார்கள் என்று பாசல் ஸ்டட் அரசு வழக்கறிஞர்கள் அலுவலகம் சுட்டிக்காட்டியுள்ளது. எனினும் சுவிட்சர்லாந்தில் இவ்வாறான தொலைபேசி மோசடிகள் அதிகரித்து வருவதாகவும் போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com இணையதளத்தினை பார்வையிடவும். நன்றி.